நேத்து ஃபுல்லா Kamrudin Vijay Sethupathi கிட்ட தர்மடி வாங்கியிருந்தாலும் கடைசியில் அவர் திருந்தி இருந்தா பாத்தீங்கன்னா திருந்தல. திருப்பி பாத்தீங்கன்னா அரோரா கிட்ட போய் பிரச்சனை பண்ணி திருப்பி தர்மடி வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஆனா அப்படிப்பட்ட கமருதீனுக்கு பாத்தீங்கன்னா நேத்து Gana Vinoth, விஜய் பார்வதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Viyana, ஸோ இவங்க எல்லாரும் பயங்கரமா அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல கமருதீனோட ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது ச்சே என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பாவமா தான்டா இருக்கு இவனை பார்த்தாலும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா Kamrudin வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, எதுக்கு நம்மளை போட்டு எல்லாம் அடிக்கிறாங்க, இந்த அடி அடிக்கிறாங்க, நம்ம நியாயமா தானே கேட்கிறோம், ஏன் நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் பயங்கரமா மொக்க வாங்கிட்டதா அவர் ஃபீல் பண்றாரு. அது உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். அவர் மாதிரி மொக்க வாங்கியிருக்கவே முடியாது. ஏன்னா அவரை வந்து விஜய் சேதுபதி போய் அடிக்கிறத விட இவரா வாண்டடா நான் ஒன்னு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு தானா அடி வாங்கிக்கிறது தான் அதிகமா இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு Kamrudin பாத்தீங்கன்னா நேத்து வந்து வாங்கின மொக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதை நினைச்சு அவர் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கானா வினோத்தும் வியானாவும் உண்மையிலே சூப்பரா அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம். எனக்கு தெரிஞ்சு வியானாவோட கேம் பிளே வந்து டே பை டே கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி தெரியுதுங்க. அதாவது அவங்க யோசிக்கிற விதம் வந்து ஓரளவுக்கு கிளாரிட்டி இருக்கு. ஆனா அது போல்டா பேசுறது தான் Viyana கிட்ட இல்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அதை வளர்த்துக்கிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வியானாவோட கேம் பிளே அடுத்தடுத்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான சப்போர்ட்டும் வெளியே இருக்கு. அதாவது அவங்க செட் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ஸோ அவங்களுக்கு செட் பண்ணிட்டு போயிருக்கும் போது அவங்களோட கேம் பிளேவும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா எனக்கு தெரிஞ்சு இன்னும் சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. யோசிச்சு பாருங்களேன், நேற்று வீக்கெண்ட் எபிசோட்லயே Viyana பேசுனது தான் பாத்தீங்கன்னா ஹைலைட்டான ஒரு விஷயம். அன்பு கேங்க ஃபர்ஸ்ட் எக்ஸ்போஸ் பண்ணது பாத்தீங்கன்னா அவங்க தான். அதாவது அவங்க வந்து என்கிட்ட கனி என்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, எஃப்ஜே கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஒரு மாற்றம் இருக்கு. அதாவது நான் ஒரு மார்க் பண்ணா அதை வந்து தப்புன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க, ஆனா எஃப்ஜே பண்ணா திட்டவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணாங்க பாத்தீங்களா. அங்கதான் நேற்று வந்து கனிக்கு வந்து ஆப்பு மொத ஆப்பு அங்கதான் ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Viyana கொஞ்சம் கொஞ்சமா பெட்டரா யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் இந்த Kamrudin மேட்டருக்கு வருவோம். ஆக்சுவலா Kamrudin வந்து நைட் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. மச்சான் எனக்கும் கஷ்டம்லாம் இருக்கு, அதுக்கோசரம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி கானா வினோத் கிட்ட சொல்ல, வினோத் வந்து டேய் உர்றா மச்சான் எல்லாம் நடந்துருச்சு, ஆக்சுவலா உனக்கு ஏதோ நேரம் சரியில்லை மச்சான், உனக்கு வந்து பார்த்தோன்னா விஜய் சேதுபதி அவரும் பார்த்தோன்னா திட்டுறாரு, மக்களும் கை தட்டுறாங்க, எல்லாம் கூடி வருது, நேரம் ஏதோ உனக்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அவர் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றாரு. மச்சான் கொஞ்சம் வார்த்தைங்களை பார்த்து பேசுறா, அதாவது போ சீ அந்த மாதிரிலாம் பேசாத, நீ யோசிச்சு பாரு, இந்த சின்ன பொண்ணு சுபிக்ஷா அதுகிட்ட போய் சீன்ற போன்ற அது ஒரு மாதிரி நல்லா இல்லை, போமான்னு சீ நல்ல இது என்னம்மா கேவலமாக பண்ணுற, சீப்பாக இருக்குது, மா போட்டு பேசு, அந்த மாதிரி பிஹேவ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவ்வளோ ஏழு கழுத வயசாயிடுச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேசணும்னு இன்னொருத்தவங்க சொல்லிக் கொடுக்குற நிலைமையில தான் Kamrudin இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Kamrudin இருக்க பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, அவரோட வாய் தான். அந்த வாயை மட்டும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மூடிக்கிட்டு இருந்தாருனாலே உண்மையிலே கமருதீனுக்கு சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகுங்க. அது எப்படி சொல்றதுன்னா பார்வதிக்கும் சரி கமருதீனுக்கும் சரி இந்த வாய் இருக்குல்ல வாய், அது வந்து அடங்கவே அடங்காது, எப்போ பார்த்தாலும் ரோல் ஆகிட்டே இருக்கும் போல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஒரு வாரம் அமைதியாக இருந்தாங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டென்ட் வராது. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே ஃபோக்கஸ் திரும்பும். அப்போ அப்போ தான் என்ன ஆகும்னா மற்றவங்களாம் என்ன தப்பு பண்ணுறான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அதாவது அப்போ தான் பார்த்தீங்கன்னா கனியோட கேம் பிளே என்ன, ஆக்சுவலாக ஒரு வாரம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாலும் பர்ஃபார்ம் பண்ணனா கூட திருப்பி ஜெயிலில் தான் போட போறானுங்க.
பர்ஃபார்ம் பண்ணாலும் திருப்பி ஜெயிலில் தான் போட போறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பீஸுங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க இது போன வாரம் எதுக்கு போட்டது, வன்மத்தில் போட்டது. அப்படியே இந்த வாரம் நீங்கள் விளையாடாம இருந்தா கூட அடுத்த வாரமும் உங்களை தூக்கி போடுவாங்க. அப்போ என்னன்னு சொல்லிட்டு போடுவாங்க, இல்லை நீங்கள் எதுவுமே பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு போடுவாங்க. எப்படி இருந்தாலும் ஜெயிலில் இருந்தாலும் முடிவாயிடுச்சு, அப்புறம் ஒரு வாரம் மூடிக்கிட்டு இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் Gana Vinoth கூட கொடுத்த அட்வைஸ் வந்து உண்மையிலே பார்க்கும்போது சே உண்மையிலே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டை மதிச்சு இந்த ஆள் சொல்றான்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லைம்மா இல்லை மச்சான், நீ இந்த மாதிரி வந்து மா போட்டு பேசு, வார்த்தைங்களை க ரொம்ப விட்டுறாத, அதே மாதிரி அடிக்கலாம் போகாத, நீ வந்து உன்னோட ஆட்டிடியூட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, அது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்றாரு. கூட பார்வதியும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நாளில் பார்வதி உருப்படியாக பேசுனது இதுதான், கொஞ்சம் வார்த்தைகளை விடாதடா, உன்னோட வார்த்தை வந்து ரொம்ப தப்பா இருக்கு, இஷ்டத்துக்கு நான் விட்டுற, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் Viyana வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ இவ்வளோ நாள் வளர்ந்துட்ட, உன் வளர்ந்த வந்ததை சடனாக இப்போ மாற்றினா மாற்ற முடியாது, அது ரொம்ப கஷ்டம். ஆனால் வார்த்தைங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விட்டுக்கோ, இந்த மாதிரி நீங்கள் விட்ற வார்த்தை வந்து அது திருப்பி உங்களை தான் அடிக்குது அப்படின்ற மாதிரி Viyana சொல்ல, அதுக்கு வந்து பார்வதியும் அந்த சமயத்துலேருந்து சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், எல்லாருமே சொல்கிறது அந்த வார்த்தைங்களை கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணு, அப்புறம் வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணாதீங்க, நீங்கள் எதுக்கு சண்டைக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி Viyana சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அனலைஸ் பண்ணி யார் வேணா இதை சொல்லலாம். அதாவது Kamrudin வந்து இந்த மாதிரி கோவப்படாதடா, இந்த மாதிரி வார்த்தையில பார்த்து பேச அப்படின்ற மாதிரி யார் வேணா சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு Viyana பேசும்போது அதில் ஒரு கிளாரிட்டி இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ திவாகர் இருக்கார்ல, அவர் எதுக்கு அந்த டீமுக்குள்ள எல்லாம் சேர்த்துருக்காங்க, ஏன்னா திவாகர் வந்து யாரையும் அடிக்கல, எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. ஸோ அதனால திவாகரை வந்து அவங்க வந்து கூட சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஆனால் திவாகர் இன்கேஸ் திருப்பி அடிச்சாதான் அவங்க திருப்பி அடிப்பாங்க. ஸோ அது வந்து நடக்காத வரைக்கும் திவாகர் அப்படியே சேஃபாக தான் இருப்பார், அவர் வந்து ஹார்ம்ஃபுல்லாக இல்லை அப்படின்ற மாதிரி பார்வதியும் சொல்றாங்க. ஸோ இது விஷயம் என்னன்னு தெரியுதா, இங்கே அவங்களோட அனலைசேஷன் வந்து கிளியரா புரியுது. அதாவது இங்க Kamrudin வந்து என்னதான் நீ வந்து கரெக்டான பாயிண்ட் எடுத்து வச்சாலும் உன்னை எதிர்க்க தான் செய்வாங்க. ஏன்னா நீ வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்றது, மற்றவங்ககிட்ட வயலண்டா பிஹேவ் பண்ற அப்படின்றத கிளியரா சொல்றாங்க. ஆனா இவ்வளோ கிளியரா சொல்லியும் Gana Vinoth Viyana இவங்க எல்லாருமே சொல்லியும் Kamrudin வந்து திருந்து வரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாறுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் Kamrudinக்கு நேற்று உழுது அடி இருக்குல்ல, தர்மடி போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. ஏன்னா ஒரு செக்மெண்ட்ல ஒரு ஒரு ஆள் அடிச்சா பரவாயில்ல, எல்லா செக்மெண்ட்லயும் Kamrudinஐ போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஒரு செக்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே அவரை வச்சு தான் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு விஷயத்தை கரெக்டாக சொல்ல கூட தெரியல. தான் பக்கம் இருக்க ஒரு நியாயத்தை கூட ஒருத்தனால எடுத்து இல்லை இதுதான் சார் நடந்தது, இதுதான் எனக்கு வந்து அநீதியா தெரியுது அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்ல கூட முடியலன்னா அப்போ எவ்வளோ கஷ்டம்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டு, பிக் பாஸ் வீடு மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த மாதிரி அவருக்கு என்ன நடந்தது அப்படின்றதே கிளியரா சொல்ல முடியலன்னா ரொம்ப கஷ்டங்க. நீங்க கிளியரா சொன்னாலே விஜய் சேதுபதிக்கு புரியாது. போன சீசன்ல முத்துக்குமரன் வந்து சொல்றது அவ்வளோ கிளியரா முத்துக்குமரன் எடுத்து சொல்லுவாப்புல. ஸோ அதுவே என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல என்ன எதுக்கு நீ சுத்தி விடுற முத்து அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஆளுக்கு நீ சுத்தி விட்டனா எங்கிருந்து புரியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா இது Kamrudinக்கு இருக்க பெரிய பிரச்சனை ஒன்னு லூஸ் டாக்ஸ், எக்கச்சக்கமா லூஸ் டாக் வர்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கரெக்டா எடுத்து சொல்ல தெரியல, அதுவும் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ Kamrudin என்ன பண்ணணும்னா வாயை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த அடிதடியில் ஈடுபடாம டாஸ்க்ல எப்படி எஃபெக்டிவா விளையாடணும் அதை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். ஜெயிச்சாலும் ரொம்ப பீத்திக்காம, அது தோத்தாலும் பார்த்தீங்கன்னா கதறி அழுது புலம்பிக்கிட்டு பார்வதி கூட சேர்ந்து ஒப்பாரி வைக்காம கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லான கேம் விளையாடினாலே எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் ஒரு சர்வே ஆவார். ஆனால் அவருக்கு இருக்க இப்போ பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? துஷார்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது. ஏன்னா துஷாருக்கும் அவருக்கும் பயங்கரமாக ஃபயர் ஆகுது. அவனும் ஒரு பக்கம் அடிக்கிறதுக்கு எகிர்றான், இவர் வந்து சொல்லவே வேணாம். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபயர் மோட்ல இருக்க மாதிரி இருக்காங்க, எப்போ வேணா அடிச்சு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருக்கானுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கமருதீன் வந்து இவங்க கிட்டலாம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு கொஞ்சம் ஒரு வாரம் அமைதியாக இருந்தாலே தெரி சரி, மற்றவங்களுக்கு வந்து கேம் வந்து மாறும். அதாவது இவர் இல்லாமல், பார்வதி இல்லாமல் கேம் பிளே அவங்களது என்ன அப்படின்றது அப்போ தான் தெரியும். மூணு வாரம் ஆயிடுச்சுங்க. மூணு வாரத்தில் மற்றவங்களோட கேம் பிளே என்ன, அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க, சபரி என்ன பண்றாரு அப்படின்றது எதுவுமே தெரிய மாட்டுது. ஏன்னா ஃபுல் கேமரா ஃபோக்கஸும் இங்க ஒரு ரெண்டுல இருந்து ஒரு அஞ்சு பேர்கிட்டே தான் மொத்தமா இருக்குது. ஸோ அப்படின்னும் போது மற்றவங்களாம் என்ன பண்றாங்கன்னே அங்க பார்க்கவே முடியல. அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, விக்ரம் எப்படி ஒன் ஹவர் ஷோவில் தெரியவே மாட்டாரு அப்படின்ற மாதிரி, அதை ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்றாரா கேட்குறாங்க. ஆக்சுவலாக ஒளிஞ்சு வாழலைங்க, அவர் பண்றது தேவையில்லைன்னு கட் பண்ணி தூக்கி போட்டுட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, அரோரா, கலையரசன், திவாகர், அந்த கலை திவாகர் நேற்று நைட்டு ஃபுல்லாக டிஸ்கஷன், நாமினேஷன் டிஸ்கஷன் தான். எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி வந்து கூப்பிட்டு வச்சு கும்மு கும்முன்னு கும்முவாருன்னு நினைக்கிறேன். எதிர்பார்க்குறேன், பண்ணுவாருன்னா எப்படி சொல்றது, உறுதியெல்லாம் நம்ப முடியாது. ஆனால் இது வந்து தப்பு தான், நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இப்படி தான் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கானா வினோத்தை குத்தி வெளியே அனுப்பணும், அந்த அளவுக்குலாம் ஓட்டு போடுறவன் மக்கள்லாம் முட்டாள் தான் அப்படின்ற மாதிரி கலை வந்து அவ்வளோ ஓப்பனாக சொல்கிறான். இவ்வளோ கொழுப்பு இருக்கும், அந்த அளவுக்கு ஓட்டு போடுறவங்களாம் முட்டாள், உனக்கு ஓட்டு போடுறவங்களாம் ரொம்ப அறிவாளியில், உனக்கு எவன் தான் ஓட்டு போறான்னு தெரியலடா. இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு கலை மாதிரி ஒரு ஆளுக்குலாம் எப்படி ஓட்டு விழுதுன்னு தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ளேயும் ஒன்றும் பண்ணல, அப்பப்போ வெளியே இருக்க மக்களை வந்து முட்டா பீஸு முரட்டு பீஸுன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு எப்படா நீங்கள் ஓட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு புரியல. ஆனால் கலை இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறது எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். ஏன்னா கலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட கேம் பிளே பிடிச்சி அவரை சப்போர்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரீசன் கூட இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஆளுக்கு எப்படி இவ்வளோ நாள் தப்பிக்கிறானே எனக்கு தெரியல. விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி ஏதாவது மந்திரம் கிந்திரம் போட்டு தப்பிக்கிறானா என்னன்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் கமருதீனுக்கு ஒரு பயங்கரமான அட்வைஸ் வந்திருக்குங்க. ஸோ அந்த அட்வைஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாரா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? Kamrudin எல்லாத்தையும் திருத்திப்பான், Kamrudin வந்து கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு கொஞ்சம் அடிதடியில் ஈடுபடுறதை கம்மி பண்ணிட்டு ஒரு பெட்டரான கேம் பிளேயராக வருவான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, கமருதீனுக்கு அவ்வளோ மூளைலாம் இல்லை, முட்டா பேசுதான், ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் இவர் திருந்த மாட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.